இந்த உலகத்தினை படைத்து காப்பவர் சிவபெருமான் ஆவார். சிவபெருமானை முழுமுதற் கடவுளாக வணங்கும் நாம் சைவர்கள். எமது சமயம் சைவ சமயம் ஆகும். தினமும் சிவ சிவா என்று கூறி திருநீறு அணிந்து தேவாரம் பாடி ஓம் நமச்சிவாய என்று கூறி சிவபெருமானை வழிபடுவோம். சிவசின்னங்கள். திருநீறு, உருத்திராக்க மாலை ஆகியவை சிவசின்னங்கள் ஆகும். சைவர்கள் திருநீறு பூசி உருத்திராக்க மாலை அணிவார்கள். திருநீற்றினை விபூதி என்றும் அழைப்பார்கள். நடுவிரலை பயன்படுத்தி ஒரு சிறு கோடு திருநீற்றினை அணிந்து கொள்வதும் வழக்கமானது. எனினும் உங்கள் கையின் நடுவில் உள்ள 3 விரல்களை பயன்படுத்தி திருநீற்றினை எடுத்து 3 சமாந்தர கோடுகளாக நெற்றியில் அணிந்து கொள்ளுங்கள். சிவபெருமான் கருணையே உருவானவர். அவரை வணங்கி அருள் பெற்ற பலரின் கதைகளை பின்னர் பார்ப்போம். சிவபெருமானின் துணை உமாதேவியார் ஆவார். இவர்களது பிள்ளைகளாக பிள்ளையாரும் முருகனும் உள்ளார்கள். இந்த நால்வரின் ஒருவருக்காக உங்கள் வீட்டுக்கு அண்மையாக கோவில் இருக்கக்கூடும். குளித்து சுத்தமான ஆடை அணிந்து பூசைக்குரிய பொருட்களை சேகரித்து கழுவி சுத்தமாக எடுத்து கோவிலுக்கு சென்று கோவிலில் உள்ள இறைவனை பயபக்தியுடன் வணங்குவோம். வெற்றிலை, பாக்கு, வாழைப்பழம், மாம்பழம், தேங்காய், பூ, பூமாலை, கற்பூரம், ஊதுவர்த்தி ஆகியன பூசைக்குரிய பொருட்கள். மேலும் பால், தயிர், தேன், இளநீர் போன்றவற்றையும் எடுத்து செல்லலாம். உங்கள் வீட்டில் சுவாமி அறை இருக்கக்கூடும். தோட்டத்தில் உள்ள பூக்களை பறித்து இறைவனுக்கு அணிவித்து விளக்கு ஏற்றி தேவாரம் பாடி இறைவனை மனமுருக வணங்குவோம்.